என்ன கண்ணாடி போட்ட சார் தனியா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க போல?
கண்ணாடி போட்ட சாரா?
ஆமா, நீங்க கண்ணாடி போட்டிருக்கீங்கல்ல, அப்போ கண்ணாடி போட்ட சார் தானே? அதான் கண்ணாடி போட்ட சார்னு கூப்பிட்டேன்.
அது சரி, கண்ணாடி போட்ட சாரா, நல்லா பேர் வைக்கிறீங்கம்மா ஆளுக்காளு.
ஏதோ என்னால முடிஞ்ச பேரை நான் வச்சிருக்கேன் சார். அப்புறம் சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைஃப்லாம் எப்படி போகுது?
ஆமா, நீ ஏன் சம்பந்தமே இல்லாம என்கிட்ட வந்து காமெடி பண்ணிட்டு இருக்க?
ச்சே ச்சே, காமெடிலாம் பண்ணல. உங்களை பத்தி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அது உண்மையா இல்லையான்னு கேட்டு போலான்னு வந்தேன்.
என்ன பத்தி கேள்விப்பட்டியா? அம்மா என்ன கேள்விப்பட்ட? அது உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ வந்திருக்க?
அது வேற ஒண்ணும் இல்ல, என் ஃப்ரெண்ட் ஸ்வேதா மேல உங்களுக்கு ஒரு கண்ணாமே. அப்படியா சார்?
ஏய், கண்ணும் இல்ல காலம் இல்ல. அம்மா உனக்கு இது யார் சொன்னா?
இல்லையே, நான் கேள்விப்பட்டேனே சார். புழு சட்டை தான் என்கிட்ட வந்து சொல்லுச்சு, நீங்க இல்லைன்னு சொல்றீங்க.
அந்த பைத்தியமா? அவனுக்கு வேற வேலை பொழப்பு கிடையாது, அதனால சொல்லிட்டு தெரிஞ்சிருப்பான்.
சார் பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சிருச்சு, நீ மறைக்காதீங்க. உங்க மனசுல இருக்கிறத என்கிட்ட சொல்லுங்க. நீங்க வேற நல்ல பையனே புழு சட்டை வேற சொன்னா. ஏன்னா என் ஃப்ரெண்ட் ஸ்வேதாவும் நல்லவதான். நானும் உங்ககிட்ட பேசினேன்னா உங்களோட குணத்தையும் கண்டுபிடிச்சிருவேன். அப்படி கண்டுபிடிச்சு நீங்க என் கண்ணுக்கு நல்லவரா தெரிஞ்சீங்கன்னா நான் வேணா ரெக்கமெண்டேஷன் பண்றேன் சார் உங்க லவ்வுக்கு.
ஏய், நீயா இப்ப இவ்ளோ பேசுற?
ஐயோ சார், நான் இம்புட்டுக்கான பேசுனது உங்களுக்கு பிடிக்கலையா? அப்ப எப்படி என் ஃப்ரெண்ட் கல்யாணம் பண்ணிப்பீங்க?
ஏய், நீ இவ்ளோ பேசுறது எனக்கு பிடிக்காததுக்கும் உன் ஃப்ரெண்ட கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
சம்மந்தம் இருக்கு சார். ஏன்னா நாங்க இதை விட அதிகமா தான் பேசுவோம். நீங்க என் ஃப்ரெண்ட கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷனே நாங்க ரெண்டு பேரும் பேசுறதையும் நீங்க கேட்கணும். ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷனே அதுதான். ஆனா நீங்க அந்த குவாலிஃபிகேஷன்லயே ரிஜெக்ட் ஆயிருவீங்க போலயே. அப்புறம் எப்படி அடுத்த கட்டத்துக்கு போவீங்க?
ஏம்மா, அவ அவ என்னென்ன குவாலிஃபிகேஷன்லாம் வச்சிட்டு இருக்கான், ஆனா இதெல்லாம் ஒரு குவாலிஃபிகேஷன் ஆமா?
அட என்ன சார், இதுதான் எங்களுக்கு மெயினான குவாலிஃபிகேஷனே.
அப்போ அந்த சிப்ஸ் திங்கிறது மெயின் குவாலிஃபிகேஷன் கிடையாதா?
இல்ல, அதுவும் தான். ரெண்டுமே வாய் சம்பந்தப்பட்ட விஷயம் தானே, அதனால ரெண்டுமே முக்கியம் தான். நாங்க கேக்குறப்பெல்லாம் சிப்ஸ் வாங்கி தரணும், நாங்க பேசுறப்பெல்லாம் நீங்க காது கொடுத்து கேட்கணும்.
ஏம்மா, நீங்க கேக்குறப்பெல்லாம் வாங்கி தரது ஓகே தான், ஆனா நீங்க பேசுறப்பெல்லாம் காது கொடுத்து கேக்குறது தான் கொஞ்சம் கஷ்டமான விஷயம்.
அப்போ சரி, நான் போயிட்டு வரேன் கண்ணாடி சாரே.
ஏம்மா, என்னம்மா அப்படி பொசுக்குன்னு கிளம்புறேன்னு சொல்லிட்ட?
அதான் நீங்க ரிஜெக்ட் ஆயிட்டீங்களே, அதான் கிளம்புறேன்.
எது ரிஜெக்ட் ஆயிட்டேனா?
ஆமா, நீங்க தான் பேசுறத கேட்க முடியாதுன்னு சொல்றீங்களே, அப்ப ரிஜெக்ட் தானே?
ஏம்மா தாயே, இப்போதைக்கு ஏதோ பேசுறத கேட்க தேவையில்லை. ஏன்னா உன் ஃப்ரெண்டு மேல இருக்கிறது லவ்வான்னு எனக்கே எனக்கு கன்ஃபியூஷனா தான் இருக்கு. அப்படி உன் ஃப்ரெண்டு மேல இருக்கிறது எனக்கு லவ் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிட்டுன்னு வச்சுக்கையா, உன்னை பேச வச்சு விடிய விடிய வேணாலும் கேக்குறேன். அது வரைக்கும் என் காதுக்கு லீவ் விடுமா.
ஐயையே, இவ்ளோ பெரிய வார்த்தையெல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் நீங்க தேறுவீங்கன்னு எனக்கு தோணல. ப்ளூ சட்டை கூட தான் என்ன கரெக்ட் பண்ண ட்ரை பண்றான் தெரியுமா?
என்னது, ப்ளூ சட்டை ஒன்ன கரெக்ட் பண்ண ட்ரை பண்றானா?
ஹலோ கண்ணாடி சாரே, எதுவும் தெரியாத மாதிரி பேசாதீங்க என்ன? ப்ளூ சட்டை என்ன கரெக்ட் பண்ண ட்ரை பண்றான்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். எல்லா பொண்ணுக்குமே எந்தெந்த பையன் எந்தெந்த இடத்துல இருந்து நம்மள சைட் அடிக்கிறான், நம்மள கரெக்ட் பண்ண ட்ரை பண்றான்னு எல்லாருக்குமே தெரியும். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்களும் லோலோன்னு பின்னாடி அலைய விடுவோம். அப்படி லோலோன்னு அலைய விட்டதுல எவன் கடைசி பார்டர் வரைக்கும் வரானோ அவனை கருணையின் அடிப்படையில செலக்ட் பண்ணுவோம்.
எது, கருணையின் அடிப்படையில செலக்ட் பண்ணுவீங்களா?
அட ஆமா கண்ணாடி சாரே, எல்லாத்துக்கும் சாக்காவாதீங்க.
நான் சாக்காவறதெல்லாம் இருக்கட்டு, உனக்கு தெரியுங்கிற விஷயம் ப்ளூ சட்டைக்கு தெரியுமா?
அவனுக்கு எங்க தெரியும்? அதான் அந்த அளவுக்கு அவனுக்கு திறமை கிடையாது. ஆனா அவன் என் பின்னாடி சுத்துறது மட்டும் எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியும் சொல்ற, சரி, எனக்கு ஒரு இது இருக்கு அப்படிங்கிற விஷயம் உன் ஃப்ரெண்டுக்கு தெரியுமா?
அவளுக்கும் தெரியும். ஆனா அந்த மாதிரி கேரக்டர்லாம் என்ன மாதிரி எப்படி ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஹீரோயினி மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க அட்மின். நான்லாம் காமெடி ஆக்டர் அப்படிங்கறதால பட்டு பட்டுன்னு மனசுல இருக்கிறத பேசணும். ஆனா அவளாம் கொஞ்சம் ஹீரோயினி ரேஞ்சில வரதால அவ பொறுமையா தான் சொல்லுவா. அதனால நானும் புளிச்சட்டை மாதிரி கேரக்டர்னா உங்களுக்கு ஸ்டெப் எடுத்து சேர்த்து வைக்கணும். அப்படி நாங்கெல்லாம் சேர்த்து வைக்க முயற்சி பண்ணலன்னா நீங்களாம் சேரவே மாட்டீங்க. அவ்வளவுதான் கதை.
அட, இவ்வளவு தெளிவா பேசுவியா நீ?
ஏன் புழு சட்டை மாதிரி நானும் பைத்தியம் நினைச்சீங்களோ?
இல்லம்மா, பைத்தியத்துக்கு பைத்தியத்துக்கு கூட தானே கான்செப்ட் வரணும்.
கண்ணாடி சாரே, நீங்க சொல்ற மாதிரிலாம் இல்ல. ரெண்டுமே பைத்தியமா இருந்தா குடும்பம் நடத்த முடியாது. ரெண்டுல ஒண்ணு பைத்தியம், ஒண்ணு தெளிவா தான் இருக்கும்.
அப்போ புளு சட்டையை நீ அச்சப்படிக்கிறியா?
யோ கண்ணாடி சாரே, உன் காதலுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு வந்தா நீ அவனை என் கூட சேர்த்து வச்சுட்டு போயிருவ போலயே.
இல்லம்மா, சின்ன கிளாரிபிகேஷன்.
கிளாரிபிகேஷன்லாம் ஃபர்ஸ்ட் தூக்கி தூர போடுங்க. முதல்ல உங்க வாழ்க்கைய பாருங்க, அதுக்கப்புறமா அவ வாழ்க்கைய பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு ஸ்வேதா மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா?
என்னம்மா இப்படி பட்டுன்னு கேட்டா நான் எப்படி சொல்றது?
சரி, அப்ப யோசிச்சு வைங்க, நான் போயிட்டு வந்து கேக்குறேன்.
எம்மா, ஏ ஏ நில்லு நில்லு.
கண்ணாடி சாரே, நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்ட, அதனால நான் போயிட்டு வரேன்.
ஏய், எதுக்கு நான் சரிப்பட்டு வர மாட்டேன்?
அதான் சொல்றேன்ல சாரே, அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட, அதனால நான் போயிட்டு வரேன்.
அடச்சா, ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி வந்து அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாளே. இந்த பைத்தியக்கார வினோத்து கொஞ்ச நேரம் இல்லைனாலும் ஒன்னும் ஓட மாட்டுது.
டேய் சரவணா, என்ன ஏதோ தீவிரமான யோசனையில இருக்க போல? இல்லடா, சும்மாதான். சும்மாவா? ஆனா நீ யோசிக்கிறத பார்த்தா சும்மா யோசிக்கிற மாதிரி தெரியலையேடா. வீட்ல ஏதாவது பிரச்சனையா? வீட்லலாம் எதுவும் பிரச்சனை இல்ல. எங்க அண்ணன் ஒரு விஷயம் சொன்னா அதான் அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன்.
யாருடா, மித்ரன் அண்ணாவா இல்லன்னா ரகு அண்ணாவா?
மித்ரன் அண்ணன் தான். அவங்க என்ன சொன்னாங்க, நீ அதை பத்தி இப்படி சீரியஸா யோசிச்சுட்டு இருக்க? இல்லடா, எங்க மித்ரன் அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்ல. ஆமாடா, நீ கூட லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்ததா சொன்னீங்க. அவங்களுக்கு என்னடா, மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் லைஃப் நல்லபடியா தானே போயிட்டு இருக்குன்னு சொன்னா. லைஃப் நல்லபடியா தான் போயிட்டு இருக்கு. ஆனா அவங்க லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்கன்னு நாங்க நினைச்சோம். உண்மையாலுமே அவங்க லவ் மேரேஜ் பண்ணலையாண்டா.
லவ் மேரேஜ் பண்ணலையா? என்னடா சொல்ற?
டேய், ஆனா நீ தானடா சொன்ன லவ் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க எங்க அண்ணன், அப்புறமா நாங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோன்னு. இப்போ இப்படி சொல்ற? நாங்க அப்படிதான் நினைச்சோம். ஆனா நேத்து தான் அப்படி இல்லன்னே தெரிய வந்துச்சு. புரியலடா சரவணா. இல்லடா, நேத்து அம்மா அண்ணனுக்கும் அன்னிக்கும் கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு, அன்னைக்கு தாலி பிச்சு கொக்கணும்னு அந்த பேச்சை எடுத்தாங்க. அப்பதான் எங்க அண்ணன் என்கிட்ட சொல்றான், ரெண்டு பேருக்கும் லவ் மேரேஜ் ஆகல, சிச்சுவேஷனாலதான் மேரேஜ் ஆச்சுன்னு.
சிச்சுவேஷன் மேரேஜா? டேய், இது என்னடா புது கூத்தா இருக்கு? அது என்னடா சிச்சுவேஷன் மேரேஜ்?
அதான்டா, ஃபேமிலியில கொஞ்சம் இஷ்யூ போயிட்டு இருந்துச்சு எங்க மித்ரன் அண்ணனுக்கும் ரகு அண்ணனுக்கும். அந்த மனஸ்தாபத்தால எங்க மித்ரன் அண்ணன் வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். அப்புறமா வாழ்க்கையில நிறைய இஷ்யூ, நிறைய தடங்கள் வந்து எடுத்து அப்புறமா மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்திருப்பான் போல. முடிவெடுத்து ஒரு கோயிலுக்கு போயிருக்கான். அந்த கோயில்ல தான் எங்க அண்ணியும் பார்த்திருக்கான். எங்க அண்ணியும் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்காக அந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க.
டேய், அப்ப அவங்களா பொண்ணு பார்த்து தானே கல்யாணம் பண்ணிருக்காங்க, இது என்ன சிச்சுவேஷன் மேரேஜ்?
டேய் டவுசரு, சொல்றத பொறுமையா கேளு. எங்க அண்ணி வேற ஒரு பையனை மேரேஜ் பண்றதுக்காக அந்த கோயிலுக்கு வந்திருக்காவ. அதே மாதிரி எங்க அண்ணன் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றதுக்காக அந்த கோயிலுக்கு வந்திருக்கான். அண்ணனை கல்யாணம் பண்ண போற பொண்ணு அங்க வரலையா, அண்ணிய கல்யாணம் பண்ண போற பையனும் அங்க வரலையா. அது வராததால சூழ்நிலையால இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிருக்காங்க. எதிர்ச்சியா யாருன்னே தெரியாம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிருக்காங்கடா.
டேய் சரவணா, இப்படிலாம் கல்யாணம் நடக்குமா? இப்படிலாம் கல்யாணம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் நாலு தாலி வாங்கிட்டு போய் கோயில் வாசல்ல நின்னு இருப்பேனடா. இப்படிலாம் பொண்ணுங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா?
டேய், அதுக்கெல்லாம் ஒரு முகராசி வேணும்னு. நீ தேவையில்லாம தாலியை வாங்கிட்டு போய் எவகிட்டயும் செருப்படி வாங்கிட்டு வந்துடாத.
இல்லடா, இப்படிலாம் கல்யாணம் நடக்குது பாரு. ஆனா எப்படிடா தாலி வாங்கிட்டு போய் உங்க அண்ணன் அங்க நின்னாங்க, திடுதுப்புன்னு உங்க அண்ணி கழுத்துல தாலியை கட்டினாங்க. அதுலயும் உங்க அண்ணி வரும் ரொம்ப அழகா இருந்தவளடா, பின்ன எப்படிடா மேரேஜ் ஆச்சு?
அதான்டா எனக்கும் தெரியல. எங்க அண்ணன் கிட்ட கேட்டா அப்படிதான் ஆச்சுன்னு சொல்றான். ஏன் சத்தியம் கூட பண்றான்.
டேய், இது தெரியாம இவ்ளோ நாள் வேஸ்ட் பண்ணிட்டோமேடா. இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் டெய்லி கோயில் வாசல்ல போய் நின்னு இருப்பேனடா. ஏதாவது ஒரு பிள்ளைக்கு வாழ்க்கையாவது கொடுத்திருப்பேன்.
அதான் இப்ப சொன்னேன்ல, அதுக்கெல்லாம் ஒரு முகர கட்ட வேணும்னு. அந்த முகர கட்டெல்லாம் நமக்கு கிடையாது.
இவன் ஒருத்தன், நானே நம்ம வாழ்க்கையில ஏன் நடக்க மாட்டுதுன்னு தெரியலன்னு யோசிக்கிறேன்.
டே டவுசரு, நான் திரும்பவும் சொல்றேன், எங்க அண்ணனுக்கு நடந்த மாதிரிலாம் வேற எவனுக்கும் நடக்காது. எங்க அண்ணனுக்கு விதி அந்த இடத்துல நடக்கணும்னு இருந்திருக்கு, அதனால நடந்துருச்சு. அதனால இதை நம்பி யாராவது தாலி வாங்கிட்டு போய் எவகிட்டயோ செருப்படி வாங்கிட்டு வராதீங்க சொல்லிட்டேன். டே டவுசரு, சரவணன் சொல்றது கரெக்ட் தான். நமக்குலாம் அந்த மாதிரி கல்யாணம் நடந்துச்சுன்னா சூனா பானா கோவை சரளா காமெடி மாதிரி தான் இருக்கும். அதனால வீட்டுல பாக்குற பொண்ணே கல்யாணம் பண்ணிக்கலாம்டா. அது வரைக்கும் இப்படி சுத்திட்டே இருப்போம்.
என்னடா மச்சான் இப்படி சொல்ற? இவன் ஒரு ஐடியா கொடுத்தான், இந்த ஐடியா வச்சு நாளைக்கே கல்யாணம் பண்ணிடலாம்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீ என்னன்னா இப்படி சொல்ற?
எது நாளைக்கு கல்யாணம் பண்ணி டிகிரி கூட முடிக்காம புள்ளைய கூட்டு வந்து டிகிரி சர்டிபிகேட் வாங்கலாம்னு இருக்கியோ?
அப்படி சொல்ல வரல மச்சான், நீயே யோசி. சாதிச்ச தலைவர்கள்லாம் பத்து வயசுலயும் பதினஞ்சு வயசுலயும் தான் கல்யாணம் பண்ணிருக்காங்க. ஏன் நம்ம மகாத்மா காந்திக்கே பதிமூணு வயசுல தானே கல்யாணம் ஆச்சு.
என் நாய ஹிஸ்டரி பீரியட் வந்தாலே தூங்கிட்டு இருப்ப. தூங்கிட்டு இருக்க நாய் மகாத்மா காந்திக்கு பதிமூணு வயசுல கல்யாணம் ஆச்சு அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சிருக்க, அப்படிதானே?
டேய் மச்சான், எது வாழ்க்கைக்கு முக்கியமோ அதை நான் கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்குவேன்.
எருமை, எதை தெரிஞ்சு வச்சுக்க சொன்னா எதை தெரிஞ்சு வச்சிருக்க பத்தியா?
இல்ல மச்சான், நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்தியே பதிமூணு வயசுல கல்யாணம் பண்ணதாலதான் சாதிச்சாரு. அந்த மாதிரி நானும் சாதிப்பேன். வேணா நீ கூட பாரு, உங்க அண்ணன் திடீர்னு கல்யாணம் பண்ணிருக்காரு, எவ்வளவு சாதிச்சிட்டு இருக்காரு. அந்த மாதிரி தான்டா நானும் சொல்ல வருது.
எப்ப சாமி, தெரியாம உங்ககிட்ட வந்து சொல்லிட்டேன்டா, தயவு செஞ்சு ஆளை விடுங்க.
சரி மச்சான், எங்க கதையெல்லாம் விடு. எங்களுக்கு இனிமேல் பொண்ணு கிடைச்சாதான் உண்டு. உங்க அண்ணனுக்கு ஆல்ரெடி பொண்ணு கிடைச்சிருச்சு. உங்க அண்ணனுக்கு பொண்ணு திடீர்னு கிடைச்ச மாதிரி இதே மாதிரி தானடா ஒரு பொண்ணு உன்கிட்ட கடலை போடுறா. ஒருவேளை நீ அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பியோ?
அடே, எங்க சுத்தி எங்கடா வரீங்க?
இல்ல மச்சான், எப்படி சுத்தி பார்த்தாலும் அப்படித்தானே இருக்கு லாஜிக்கு. உங்க குடும்பத்துல என்னவோ தெரியாத தெரியாத பொண்ணுங்களை கல்யாணம் பண்றதுதான் குடும்பத்தோட வழக்கம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி உங்க அண்ணன் தெரியாத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு. அதே மாதிரி நீயும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க. ஆனா போன்ல எப்படி தாலி கட்டுறதுன்னு தெரியாத மச்சான். நீ கேட்கலாம் வீடியோ கால் இருக்கலாம் மச்சான்னு. ஏன்னா அவ தான் வீடியோ காலே பண்ண மாட்டா, வீடியோ கால்ல தாலி கட்டலான்னு. ஏன்னா அவ தான் பேரே சொல்ல மாட்டாளே. ஒருவேளை போனை படுக்க வச்சு அதுக்கு மேல தாலி கட்டுருவியா மச்சான்? சொல்லு மச்சான் சொல்லு.
டேய், செருப்பை கொண்டே அடிப்பண்டா உங்க ரெண்டு பேரையும். நீங்கள் எல்லாம் ஒரு ஆளுன்னு மதிச்சு எங்க அண்ணன் கல்யாண வாழ்க்கை உங்ககிட்ட சொல்ல வந்தா கடைசியில எங்கெங்கெல்லாம் போய் எப்படி வந்திருக்கீங்க பத்தியா? ஆனா ஃப்ரெண்டுங்கன்னா உங்கள மாதிரி தான்டா இருக்கணும். ஒரு பிரச்சனையை உங்ககிட்ட சொல்ல வந்தா அதுல பத்து பிரச்சனை கிளப்பி விடுறீங்க பாத்தீங்களா? உங்களெல்லாம் மதிச்சு சொல்ல வந்ததுக்கு என்ன செருப்பை கொண்டே நான் அடிச்சிருக்கணும்.
மச்சான் நீ கோவப்படாத மச்சான். முன்னாடி கூட எனக்கு ஒண்ணும் தெரியல, லைட்டா டவுட்டா தான் இருந்துச்சு. ஆனா உங்க குடும்ப கதையை கேட்டதுக்கு அப்புறம் தான் உங்க அண்ணனுக்கு இப்படி கல்யாணம் ஆச்சு, அதனால உனக்கு இப்படி கல்யாணம் ஆகும்னு எனக்கு ஒரு டவுட்டே கிளியர் ஆயிருக்கு. ஏன்னா இது உங்க குடும்ப வழக்கம்டா, நாங்க யாரும் சொல்றதுக்கு இல்ல.
ஐயோ, அப்போ உனக்கு தெரியாத பொண்ணுதான் ஜோடியா? டேய் வேணாண்டா, ஏற்கனவே அவ அத்தான் சொத்தான் வேற என் உயிர் எடுத்துட்டு இருக்கா. இதுல நீங்களும் கூட சேர்ந்து பேசாதீங்கடா.
டேய் இப்ப என்ன சொன்ன?
ஐயோ, மாட்டிக்கிட்டோமா நம்ம வாய கொடுத்தே.
டேய் உன்கிட்ட தான் கேக்குறோம், என்ன சொன்ன இப்போ?
அது அது வந்து நான் ஒன்னும் சொல்லலையே.
டேய் உருட்டாத. அன்னைக்கு கேட்டப்ப அந்த பிள்ளை கிட்ட நான் பேசுறது இல்லைன்னு சொன்னேன். இப்ப என்னன்னா அந்த பிள்ளை ஏதோ அத்தான்னு சொன்ன மாதிரி சொன்னதா சொன்ன. அப்போ அந்த பிள்ளை கிட்ட பேசுற அப்படிதானே?
டேய் பேசுறேனா?
டேய் சரவணா, மொத்த குட்டும் உடஞ்சு போச்சு, அதனால ஓபன் பண்ணி விட்டுரு. நாங்களா ஓபன் பண்ணோம் மொத்த மானமும் போயிரும். நீ அந்த பொண்ணு கிட்ட பேசுறியா இல்லையா? எதுக்கு எங்க கிட்ட மறைச்ச?
டேய் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லல, நீங்க வெறுப்பேத்துவீன்னு தான் சொல்லல. ஆனா அவ சும்மாவே இருக்க மாட்டாடா. நானே போன் பண்ண வேண்டாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணாலும் அவளா போன் பண்ணிட்டே தான்டா இருக்கா.
டேய் அது எப்படிடா உங்க குடும்பத்துக்கு மட்டும் கடவுள் எங்க இருந்துடா அனுப்பி வைக்கிறாரு? தெரியாத பொண்ணுக்கு தாலி கட்டுறிய, தெரியாத பொண்ணுக்கு நம்பர் கொடுக்கறாரு. அவ வந்து உங்களை அத்தான் சொத்தான்னு கூப்பிடுவாளாம், நீங்க எரிச்சல் ஆவீங்களாம், அப்படிதானே? எங்களெல்லாம் யாராவது வந்து கூப்பிட மாட்டாள்வலான்னு பாக்குறோம், உங்களுக்கு அத்தான் கூப்பிட்டா வலிக்குது என்ன?
டி டவுசரு, அப்படி இல்லடா. அவ அத்தான் கூப்பிடும் போது என் காதுல ஏதோ கோயிங் கோயிங்னு கத்துதுடா.
ஆஹ் கத்துண்டான் கத்தோம். அவ அத்தான் கூப்பிட்டான்னு சொன்னதை கேட்கும் போதே எங்க காதுல தேன் வந்து பாயுது. ஆனா உன் காதுல எப்படிடா கொயங்கொயான்னு கத்தும்?
டேய் சரவணா, இப்படி அந்த பொண்ணு பேசுறான்னா அப்ப அந்த பொண்ணு உன்னை தீவிரமா லவ் பண்றான்னு நினைக்கிறேன். இவன் ஒருத்தன்வ அவ அத்தான் கூப்பிடுறதே காதுல கேட்க இல்ல, இதுல லவ் வேறயா? லவ்வும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. சொல்ல போனா அவ மேல எனக்கு இன்ட்ரெஸ்டும் கிடையாது. உண்மையாலுமே அவ என்ன லவ் பண்ணியிருந்தா அவ என்கிட்ட டைரக்டா தானே பேசணும். ஆனா அவ என்கிட்ட போன்ல தானே பேசுறா. அப்படின்னா அவ என்ன கலாய்க்கிறதுக்காக தான் போன்ல பேசுறா. அப்படி இருக்கும்போது அதை எப்படிடா நான் லவ்னு ஏத்துக்கிறது? ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுதுடா, யாரோ தெரிஞ்ச ஒருத்தவங்க தான் என்ன பிளான் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. பாப்போம் எத்தனை நாள் இப்படி பண்றாங்கன்னு. அண்ணா தெரியுற அன்னைக்கு இருக்குடா அவளுக்கு.
என்ன மச்சான் இருக்கு? அவ உன்ன அத்தான் கூப்பிடுறத பார்த்தா, நீ ஏதோ இருக்குன்னு சொல்றத பார்த்தா என்ன மச்சான் பண்ண போற?
பைத்தியங்களா, இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுவ போல. போங்கடா, நான் கிளாஸுக்கு போறேன். இதுக்கு மேல இதுல நின்னு என் உசுர வாங்கிருவிய.
டேய் சரவணா, கிளாஸ்க்குலாம் போவான்டா, வாடா.
அவ அங்க போகவே செஞ்சுட்டான்.
அவன் போயிட்டான்டா. ஆனா நம்மள கன்ஃபியூஷன் பண்ணி விட்டுட்டு போயிட்டானே. ரோட்ல நின்னா தாலி கட்டலாம், கோயில் வாசல்ல நின்னா தாலி கட்டலாம்னு சொன்னானே, இதுல எதடா ஃபாலோ பண்றது? டேய் பேசாம ஏதாவது ஒரு பத்து நம்பர் போட்டு போன் அடிச்சு பாப்போமா, இல்ல தாலி வாங்கிட்டு வந்து கோயில் வாசல்ல நிப்போமா? ஏன்னா இவன் குடும்பத்துக்கே கிடைச்சிருக்கு, அப்ப நமக்கு ஏன்டா கிடைக்காது?
டேய், அவன் குடும்பத்துல யாரோ புண்ணியம் பண்ணிருக்காவ, அதனாலதான் இவங்க அண்ணனுக்கு இவனுக்குலாம் வலிக்காம பொண்ணு கிடைக்குது.
டேய் அப்போ நம்ம அப்பங்காரங்க ஃபுல்லா ஃப்ராடு தனம் பண்ணிருப்பானுங்களோ, அதான் நமக்கு பொண்ணு கிடைக்கலையோ?
அப்படியாதான் இருக்கும்.
சரி, சாயங்காலம் போய் எங்க அம்மா கிட்ட விசாரிக்கணும், எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்காவ, எவ்வளவு பாவம் பண்ணிருக்காவன்னு. சரவணா நில்றா.
எப்பா சாமி, இதுக்கு மேல நான் உங்ககிட்ட பேசினேன் தேர இழுத்து தெருல விட்டுருவியடா. வாய மூடிட்டு கிடங்க.
டேய் ஒண்ணும் பண்ண மாட்டேன், நில்றா.
அதெல்லாம் நிக்க முடியாதுடா, போங்கடா.
ஏய், அறிவு கிடையாதா?
ஐயோ சாரிங்க, தெரியாம.
தெரியாமையா? ஏன் உங்களுக்கு நேரா பார்த்து வர தெரியாதா? இல்ல காலேஜ்ல இதே வேலையா தான் தெரியுறீங்களா?
ஏ தெரியாம தான் இடிச்சிட்டேன், அதுக்கு எதுக்கு இப்படி பேசுற?
வேற எப்படி பேசுவாவ? நீங்க பண்றதெல்லாம் பண்ணிட்டு தெரியாம பண்ணிட்டேன்னு சொன்னா நாங்க அதை மன்னிச்சு ஏத்திக்கிறோம், இவங்க தெரியாம பண்ணிட்டாங்கன்னு. நீலாம் தெரியாம இடிச்சிருக்க மாட்ட, தெரிஞ்சுதான் வந்து இடிச்சிருப்ப.
என்னடா தெரியாம இடிச்சதுக்கு இந்த பிள்ளை இப்படி பேசுது?
அன்னைக்கு டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணும்போது நல்லா வச்சு செஞ்சான்ல, அதான் ரிட்டனுக்கு இவனை வச்சு செய்யுது. இங்க பாரு, உண்மையாலுமே நான் வேணும்னே இடிக்கல, தேவையில்லாம தப்பா பேசிட்டு இருக்க.
நான்லாம் ஒன்னும் தப்பா பேசல, நான் கரெக்டா தான் பேசுறேன். ஏன்னா உனக்கு தான் எந்த பொண்ணுங்க வந்து பேசினாலுமே வலிக்குமே. ஏதாவது ஒரு பொண்ணுங்க நல்லதுக்கு சொன்னாலும் அவங்க ஃப்ராடு பண்ணாதான் தெரியும். பொண்ணை பத்தி பேசினாலே உனக்கு கோவம் வரும். அப்படி இருக்கிற நீ நீ பொண்ணை இடிச்சா மட்டும் பொண்ணுங்களுக்கு எல்லாம் இனிக்கணுமோ? ஏ மீனாட்சி, ஏதோ தெரியாம நடந்துருச்சு, அமைதியா இரு. கோவத்துல வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத டி. அவங்க ஒண்ணும் அப்படிப்பட்ட கேரக்டர்லாம் கிடையாது, கொஞ்சம் அமைதியா பேசு. ஏன் அவன் அப்படிப்பட்ட கேரக்டர் இல்லனா நான் அப்படிப்பட்ட பொண்ணா? அப்போ நான் போய் வேணும்னு இவன் மேல இடிச்சேன்னு சொல்ல வர. ஏ மீனாட்சி, நான் ஒண்ணும் அப்படி சொல்ல வரல. உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாதா? ஏதோ யதார்த்தமா நடந்த விஷயத்த பெருசாகாதடி, எல்லாரும் பாக்குறவ. ஒரு விஷயம் தெரியாம நடந்துருச்சுன்னா அதோட விடு, இந்த மாதிரி கத்தி கூப்பாடு போடாத. அது எப்படி தெரியாம நடக்கும்? இவன் பண்ணா தெரியாம நடக்கும், மத்தவங்க பண்ணா வேணும்னே பண்ணுவாங்களா? அது எப்படி எப்படி அன்னைக்கு என்ன சொன்ன? தெரியாம நான் இடிச்சதுக்கு ஆசைக்கு வந்து இடிக்கிறேன்னு எவ்வளவு கொச்ச வார்த்தையை பேசினேன். அப்போ அன்னைக்கு இடிச்ச எனக்கு நீ அப்படி ஒரு பேர் வச்சல்ல, இன்னைக்கு நீயா வந்து என்ன இடிச்சிருக்க? இதுக்கு நான் என்ன பேர் வைக்கட்டும் சொல்லு? புதுசா பேர் கீர் வைக்கணுமா? அப்படி இல்லைன்னா நீ சொன்ன வார்த்தையை ரிட்டர்ன் சொல்லணுமா? இடி மீனாட்சி வா, தேவையில்லாம பேசாத. ஆமா, வாயை திறக்கறான பாரு. அன்னைக்கு மட்டும் வாய் அப்படி பேசினா, ஒரு பொண்ணுங்க கிட்ட எப்படி பேசணும், என்னென்ன வார்த்தை யூஸ் பண்ணணும் எதுவுமே தெரியாது. ஆனா பொண்ணுங்கனால இவனுக்குலாம் சீப்பு. இதுல காலேஜ்ல இவனுக்கு நல்ல பேர் வர ஒரு கேடு. பொண்ணுங்களை மதிக்க தெரியல, பொண்ணுங்களை எப்படி பேசினா, ஆசைக்காவா இடிச்ச ஆசைக்கு அந்த வார்த்தை என்ன பார்த்து எப்படி சொன்ன நீ? அது எப்படி ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்து உன்னால அப்படி ஒரு வார்த்தையை கேட்க முடிஞ்சது? இப்ப கூட நானா வந்து உன்னை பழி வாங்கல, கடவுளா பார்த்து அப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி வச்சிருக்காரு என்கிட்ட கன்றாவே திட்டு வாங்குறதுக்கு. இவள விட்டா பேசிக்கிட்டே இருப்பா, பிரச்சனை மேலதான் பெருசாகும். ஏ மீனாட்சி வா. என் கைய விடு, அவன் பேசின பேச்சுக்கு ஒண்ணுல ரெண்டு பாத்துட்டு வந்துடுறேன். ஏ வாடி. ஏ விடு, என் கைய விடு.